ஒரு மீனவன் என்ன பண்ணா, தூண்டில் போட்டான். எல்லா மீன்களையும் பிடிச்சிடறான். ஒரே ஒரு மீன் மட்டும் தப்பிச்சிருது. அவன் தூண்டில் போடுறான், இந்த வலை விரிக்கிறான், மீனவன் வலை விரிக்கிறான். அந்த போடுற வலையில மேக்சிமம் மீன் மாட்டிடுது. அதை தாண்டி இருக்கிற மீன்கள் தான் தப்பிக்குது. ஆனா அவன் பக்கத்திலே இருக்கிற ஒரு மீன் மட்டும் தப்பிச்சிருது. இதை பார்த்த மற்ற மீன்களுக்கெல்லாம் ஆச்சரியம், நீ மட்டும் எப்படி தப்பிக்கிற, எல்லா மீனும் மாட்டிடுது, நீ மட்டும் எப்படி தப்பிக்கிற? அந்த மீன் கிட்ட வந்து எல்லா மீன்களும் கேட்டுச்சு. அப்ப அந்த மீன் சொன்னிச்சு, மீனவன் எப்பொழுது கரையிலே வந்து நின்று பிடிப்பதற்கு தயாராக வலை வீச ஆரம்பிக்கிறானோ அப்பயே ஓடி போய் அவன் கால் கிட்ட நின்னுக்குவேன். எங்க நின்னுக்குவேன்? உன் கால் கிட்ட நின்னுக்குவேன். எந்த மீனவனும் தன் காலுக்கு அருகில் வலை விரிக்க மாட்டான். அவன் காலுக்கு அருகில் ஒவ்வொரு முறையும் நான் நிற்கிற காரணத்தினால் அவன் வலையில் மாட்டாமல் நான் தப்பித்துக் கொள்கிறேன் என்ற அந்த மீன் சொன்ன தாத்பரியம் தான் ஆன்மீக தாத்பரியம். அவ்வளவு. நீங்க இறைவனோட பாதத்தை போய் பிடிச்சுக்கோங்க, சுவாமிகளோட பாதத்தை போய் பிடிச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட வலையிலையும் நம்ம மாட்டணும்னு அவசியம் இல்லை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். நீ இறைவனுடைய திருவடியை பிடிக்கணும் அப்படின்னா, பெரிய கடலை கடக்கணும்னா அந்த கப்பலை பிடிச்சுக்கணும். தைரியமா தெப்பத்தை பிடிச்சுக்கணும். அப்பதான் தப்பிக்க முடியும்.